சோப்பு கொட்டை, அதாவது பூந்திக்காய், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ரைஸு, ஆளி விதை, இது என்ன ஃப்ளாக்ஸ் சீடு, அப்புறம் இது பாதாம் பிசின். இதெல்லாம் வச்சு தான் இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம். இதெல்லாம் நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு தட்டி இதில் இருக்க உள்ள இருக்க கொட்டையை எடுத்துடலாம். இப்போ இது வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அமுக்குற தன்மையோட இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் இது பண்ணி இது உள்ள இருக்க அந்த சீடெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நீங்கள் இந்த சீடு செடி வரணும்னா அந்த சீடு எடுத்து வச்சிங்கன்னா இந்த செடி வரும். ஆனால் வந்து ரொம்ப வருஷம் ஆகும் காய்க்கிறதுக்கு. தூக்கி போடாமல் சும்மா நட்டு பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிடலாம். இதை மட்டும் நான் வந்து தோலை மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இதோ இப்படி பண்ணாலே வருது பாருங்க. இப்படி நசுக்கிட்டு அவ்வளோதான். எல்லாத்தையும் இந்த மாதிரி இது பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் சோப் நட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். காஞ்சதுன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. வாங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ வந்து தண்ணி அடுப்பில் வச்சிருக்கேன். இந்த செம்பருத்தி இலையெல்லாம் நல்லா கொஞ்சம் கிழிச்சி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சீயக்காய் வந்து உடச்சி இப்படி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சோப்பு காயெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமான 3 விஷயம்: அரிசி, வெந்தயம், ஆளி விதை, பாதாம் பிசன். இதெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாமே இது குழக்குழப்பு தன்மை உள்ள விஷயம் தான் இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு ஷாம்பு மாதிரி வரும். இது கூட நீங்கள் வேணும்னா ஆலுவேரா இருந்தால் ஆலுவேரா ஜெல் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஆற விட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக கொதிச்சு முடிச்சிருச்சு. அடுப்பை நிறுத்திட்டேன். சிம்மிலே வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து இங்கே பாருங்களேன், சீயக்காய் வந்து நல்லா இதுவாயிடுச்சு. வெந்தயம் வந்து நல்லா ஊறின மாதிரி இருக்குது. அரிசியுமே நல்லா ஒரு முக்கால்வாசி பார்த்து வெந்த மாதிரி இருக்குது. எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. கீரை இந்த செம்பருத்தி இலையுமே இதுவாயிருச்சு. நீங்கள் செம்பருத்தி இலைக்கு பதில் செம்பருத்தி பூ வேணும்னாலும் போட்டுக்கலாம். எல்லாமே இப்போ வந்து இதை நல்லா மூடி வச்சிடலாம். ஆற விட்டு நல்லா கையில் பிசைஞ்சு வடிகட்டினோம்னா நுரையுள்ள சூப்பரான ஒரு ஹெர்பல் ஷாம்பு ரெடி ஆயிரும். அதனால இப்போதைக்கு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா கையில கசக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியில போட்டு வடிகட்டினீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா நுர வரும். அவ்வளோதான். இப்போ தலைக்கு ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு ரெடி. எப்படி நுரைக்குது பாருங்க. இதை இந்த நேச்சுரல் ஷாம்பு விட்டுட்டு கண்ட கண்ட ஷாம்புவை போடுறோம். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கையில கசக்கிட்டு இப்படி பண்ணீங்கன்னா அந்த பூந்து கொடியில இருக்க நுரை எல்லாமே வெளியே வந்துடும். சூப்பராக வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கு. இது பாருங்க, பாதாம் பிசுன்னு. அது முன்னாடியே ஊற வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது வந்து பாட்டிலில் இப்போ தேவையான அளவு குளிக்க எடுத்துட்டு மீதியை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது மேலே நுரையா தெரிஞ்சாலும் அடியில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு குளிக்க தேவையான அளவு எடுத்துட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஒரு 2 வாரத்துக்கு இதை வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ